வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை தைலாவரத்திலிருந்து பேசுகிறோம். எங்களுடைய நோக்கம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தான். இது ஏ இது வந்து பேர் கூலப்புல் அப்படிம்பாங்க, கூரப்புல் அப்படிம்பாங்க. இது வந்து எங்கள் ஏரியா விருதுநகர் மாவட்டம். இதுக்கு பேர் கண்ணு பீழை செடி அப்படிம்பாங்க. கண்ணு பீழை அப்படின்னா என்ன? கண்ணில் இருக்க பீழையெல்லாம் வெளியில் வந்துடும். கசக்கி கண்ணில் விட்டங்க அப்படின்னா கண்ணில் இருக்க அத்தனை பீழையுமே வெளியில் வந்துடும். அதான் இதுக்கு பேர் கண்ணு பீழை செடி அப்படி என்று பெயர். இது ஏன் வெள்ளையாக இருக்குது பூ அப்படின்னா, கிட்னிக்குள்ளே கல் இந்த மாதிரி இருக்குது, இப்படித்தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் இந்த வேரை இடித்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடித்தா போதும், எப்பேற்பட்ட கல்லும் உடஞ்சி வெளியில் வந்துடும். இது வந்து பாம்பு கடித்தாலும் இதை பயன்படுத்தலாம், ஏகப்பட்ட இதுக்கு பயன்படும். அதான் இதுக்கு பேர் கண்ணு பீழை செடி. கண்ணு பீழைன்னா கண்ணுக்கு அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு மருந்து இது, பார்த்துக்கோங்க. அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிந்துக்கொள்ளணும். தொடர்புக்கு மூணு ஒம்பது நாற்பத்தி ரெண்டு பதினேழு ஏழு எட்டு ஒம்பது தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த எபிசோட் போகலாம். வணக்கம்.